வணக்கம், நான் உங்கள் ஜெயா. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் நன்னூல் இந்த இலக்கண நூலை பற்றி பார்க்கலாம் வாங்க. இந்த நூலை இயற்றியவர் பவநந்தி முனிவர். இந்த நூலை எழுதுங்க அப்படின்னு அவர்கிட்ட கேட்டுக்கொண்ட மன்னர் சீயகங்கன். இவர் சனகபுரி என்ற இடத்த ஆண்ட ஒரு சிற்றரசன். நூலோட அமைப்பு 13ஆம் நூற்றாண்டில் எழுதப்பட்ட இலக்கண நூல் நன்னூல். இதுவும் தொல்காப்பியத்தை முதல் நூலாக கொண்டு எழுதப்பட்ட வழிநூலாகும். இந்த நன்னூலில் 2 அதிகாரங்கள் இருக்குது. அது எழுத்ததிகாரம், சொல்லதிகாரம். ஒவ்வொரு அதிகாரத்துலேயும் 5 இயல்கள் இருக்கின்றன. மொத்தம் 462 நூற்பாக்கள் இந்த புத்தகத்தில் இருக்குது. இதோட பாயிரவியல் 56 நூற்பாக்களை கொண்டது. பாயிரம்ன்றது 2 வகை, பொது பாயிரம், சிறப்பாயிரம்ன்ற 2 வகை இருக்குது. இதில் நூலோடைய வகைகள், அப்புறம் நூலின் பயன், நூலில் ஏற்படும் குற்றங்கள், நூலின் அழகு, ஆசிரியருக்கு உதாரணம், மாணவர் நிலை, எழுத்தும் அதன் ஒலி அளவும், மொழி வகை, வழக்கு வகை, தொகை வகை, இதுக்கெல்லாம் ரொம்ப எளிமையான முறையில் விளக்கம் தரப்பட்டிருக்கிற நூல் தான் நன்னூல். உங்களுக்கும் நன்னூலை பற்றி ஏதாவது சொல்லணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் எழுதுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.